ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி மாடி தோட்டத்தில் வந்து கலர் காக்கட்டான் வந்து கொத்து கொத்தாக உங்களுக்கு பூக்கணுமா, அதுக்குரிய ஒரு டிப்ஸ் தான். நம்ம காயை சீவிட்டு, அது பீட்ரூட் காயை சீவிட்டு அந்த தொலியை வந்து நல்லா ஒரு ரெண்டு நாள் கூட நல்லா ஊற வச்சுட்டு அந்த தண்ணி வந்து கலராக மாறிடும். அந்த க தண்ணியை வந்து நல்லா கலந்து விட்டு செடிகளுக்கு வந்து நீங்கள் ஊற்றுனீங்கன்னா அந்த காக்கரட்டான் பூ வந்து கொத்து கொத்தாக பூக்குதுங்க. நல்லா நம்ம எந்த நீர் உரம் கொடுத்தாலுமே கீழே வந்து க்ரோ பேக்கில் நல்லா கிளறி விட்டுட்டு தண்ணியை வந்து ஊற்றணும். நான் ஊற்றுறது வந்து எடுக்க முடியலை பதிவு, அதனால் தண்ணி கலக்கினதை மட்டும்தான் நான் காட்டுறேன். அதனால் பீட்ரூட் தொலியை வந்து யாருமே வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. செடிகளுக்கு ஊற்றுனா அவ்வளோ வளர்ச்சி ஏற்படுது. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா தளிர் வருது, மொட்டுக்களும் நல்லா பெருசு பெருசாக பூக்களும் நல்லா பூக்குது. காக்கரட்டான் பொறுத்தவரையும் ஒரு குத்து செடி தான், அதனால் எல்லா நர்சரிலையும் கிடைக்கிது. அவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக, அது ஒரு லைட்டாக மனம் தரக்கூடியதாக இருக்குது. அவ்வளோ ஒரு அழகாக க்யூட்டாக இருக்குது. கொத்து கொத்தாக பூக்கணும்னா அந்த பீட்ரூட் தொலியை வந்து தண்ணியில் கண்டிப்பாக க ஊற வச்சு அடுத்த நாள் கூட கொடுக்கலாம். இல்லாட்டி மூணு நாள் கழித்து கூட அந்த தண்ணியை நல்லா தண்ணியில் கலந்து விட்டு அடித்து கொடுங்க. வேர் பகுதியில் சுற்றி ஊற்றி விட்டுட்டு கண்டிப்பாக வந்து கிளறி விட்டு மண்ணை இது பண்ணிடுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.